தினமும் இந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்த்து பயந்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நமக்கு ஒத்தாசை வரும், உதவி வரும். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர், உண்டாக்கின கர்த்தர், நீர், நிலம், காற்று, அக்கினி, ஆகாயம், இந்த ஐம்பூதங்களை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நீரை உண்டாக்கினவர், நிலத்தை உண்டாக்கினவர், காற்றை, அக்கினியை, ஆகாயத்தை அனைத்தையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உதவி வரும். என்ன உதவி? அவர் உங்களுடைய காலை தள்ளாட விட மாட்டார். உன் உங்களை காக்கிற தேவன் உறங்க மாட்டார். காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. உங்களை பாதுகாக்கும்படி இருக்கிறார். ஆகவே நிலத்தினாலோ பூமியினாலோ ஆகாயத்தினாலோ அக்கினியினாலோ சேதம் ஏற்படாது. உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். உங்களை உங்கள் குடும்பங்களையும் காப்பார். நூற்றி இருபத்தி ஒன்னாம் சங்கீதத்தை வாசியுங்கள், விசுவாசியுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே பாதுகாப்பை கொடுக்கிறது. அந்த தேவன், இந்த கர்த்தர் உங்களுடனே கூட இருக்கிறார். உங்களுக்கு ஒரு சேதம் வராது, ஒரு ஆபத்தும் நேரிடாது, ஒரு துன்பம் வராது. நீடூழி வாழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் விசுவாசிக்கிறவர்களாயிருக்கிறீர்கள். நீங்கள் நம்புகிறவர்களாயிருக்கிறீர்கள். உங்களுக்குள் பயம் இல்லை, உங்களுக்குள் திகைப்பில்லை, உங்களுக்குள் கலக்கம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை காக்கிற தேவன் உங்களுடனே கூட இருக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.